Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 50 ml எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்து, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பூண்டு பொடியான இருந்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/2 கிலோ அளவு தான் மீன் எடுத்திருந்தேன். அதுக்கு ஒரு வெங்காயம் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு 2 தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி நல்லா கரைச்சி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மூடி போட்டு வேக விடலாம் ஒரு 10 நிமிஷம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் மீனை ஆட் பண்ணிக்கலாம். வஞ்சர மீன் எடுத்திருந்தேன். எந்த மீனாக இருந்தாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. மீன் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் கலந்து விடலாம். கலந்து விட்டு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விட்டால் ரெடி ஆகிடும். மீனை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. அப்படி கொதிக்க விட்டோம்னா மீன் எல்லாம் தனித்தனியாக ஆகிடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதித்து வந்துடுச்சு. இப்போது கொத்தமல்லி தழையை தூவி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு டேஸ்டான சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி ரெடி ஆகிடுச்சி. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இதை தாளித்து கொட்டிக்கலாம். கொத்தமல்லி தழையும் தூவிக்கலாம். அவ்வளோதான், அட்டகாசமான மீன் குழம்பு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.
என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.